ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளைப்பூண்டு குழம்பு எப்படி வைக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன், மிளகு ரெண்டு ஸ்பூன், சீரகம் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் பூண்டு மூணு, புளி சிறிதளவு, அப்புறம் முழு மல்லியாக இருக்கணும், மல்லி பொடி வேண்டாம். அதையெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து இந்த கிண்ணத்தில் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய், அதே நல்லெண்ணெய் தான் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெள்ளைப்பூடு இவ்வளோகான சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது பொன் நிறமாக அப்படி வந்து நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். கருக விட்டுறக்கூடாது இந்த வெள்ளைப்பூடை. அடுத்து நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த முருங்கைக்காவை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வெள்ளைப்பூடு குழம்புல கொஞ்சம் வெள்ளைப்பூடு கொஞ்சம் அதிகமாகவே ச சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஏன்னா மஞ்சத்தூள் அதிகமாக ஆகக்கூடாது. அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டு நல்லா கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம வச்சுருக்க இது இந்த பேஸ்ட்டை மிக்சி சாரில் போட்டு அடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட் பண்ணியாச்சு. இதை அப்புறம் வறுத்து வச்சுருந்தேன்ல, அதை நல்லா பேஸ்ட் பண்ணியாச்சு. பேஸ்ட் பண்ணி இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் நல்லா வெந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், வெள்ளைப்பூடு குழம்பு தயார். இது நல்லா வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அதே மாதிரி இந்த குழம்பு வந்து நல்லா கட்டி சேஃபில் தான் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கட்டி சேஃப் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Pavishana vlogs subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.